அனைவருக்கும் வணக்கம். 546வது குறள். வேலன்று வென்றி தருவது மன்னவன் கோலதும் கோடாது எனின். இதற்கு 994வது குறளை நாம் இணைத்து படிக்க வேண்டும். 544வது சற்று முன் பார்த்த குடிதழி கோலோச்சும் மாநில மன்னவன் அடிதழி நிற்கும் உலகு என்கிற குறளையும், நயனோடு நன்றி புரிந்த என்கிற 994, அதாவது பண்புடைமை என்கிற அதிகாரத்தின் 4வது குறளையும் நாம் இணைத்து பார்க்க வேண்டும். ஒரு மன்னனுக்கு வெற்றி தருவது மன்னனுடைய ஆயுதமாகிய வேல் மட்டுமன்று, வேலை விட அந்த அவனுடைய ஆட்சி முறை செங்கோல் கோடாமைதான் அவனுடைய ஆட்சி முறைக்கு சான்று என்பதையும் இந்த குறளிலேயும் அவர் வலியுறுத்துகிறார். செங்கோல் உயர்வும் மக்களின் உயர்வும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையன என்பதை நினைவுபடுத்த வேண்டிய ஔவையார் வரப்புயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர குடி உயரும், குடி உயர கோல் உயரும், கோல் உயர கோன் உயர்வான் என்று மன்னர்களுக்கான ஆட்சியின் சிறப்பை எடுத்துச் சொல்கிறார். இந்த பாடல்களெல்லாம் இளம் வயதிலே இளம் அகவையிலே குழந்தைகள் கற்க வேண்டும் என்பதனாலே பாடத்திட்டத்திலே அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரை ஏதேனும் ஒரு வகுப்பிலே தொடக்கப்பள்ளியிலே சேர்த்திருப்பார்கள் இந்த பாடலை எல்லாம். அதே போல் நெல்லும் உயிரென்றே நீரும் உயிரென்றே, மன்னன் உயிர்த்தே மலர்தலை உலகம், அதனால் யானும் உயிர் என்பது அருகே வேல்மிகுதானை வேந்தருக்கு கடன் என்ற மூசிக்கரனார் பாட்டை நாம் ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். அந்த அடிப்படையிலே வேலன்று வென்றி தருவது வேலன்று, இப்படி பார்த்தா பொருள் சரியா புரியும். வேலன்று வென்றி தருவது என்பதை, வென்றி என்பது வெற்றி, வெற்றி என்ற வல்லொற்று இங்கே மெல்லொற்றாக வென்றி என்று வந்திருக்கிறது. அந்த வெற்றி தருவது வேலன்று எது? மன்னவன் கோலதும் கோடாதேன், அவனுடைய செங்கோல் பாண்டியன் நெடுஞ்செழியனது கோடி நிமிர்ந்ததை போல் கோடாமல் நிமிர வேண்டும் என்பதைத்தான் இங்கே கோடாதேனின் மன்னவன் கோலதுதான் வெற்றி தருவது என்பதை மாற்றி படிக்க வேண்டும். வேலன்று வெற்றி வென்றி தருவது, வேலன்று வென்றி தருவது மன்னவன் கோலதும் கோடாதேனின் என்கிற குறளை நாம் பார்க்கிறோம். வேலின் வெற்றி களத்தில் மட்டுமே நிற்கும். வேலினுடைய வெற்றி களத்தில் மட்டுமே நிற்கும். பிறகு அது காணாமல் போகும். இன்னொரு காலத்திலே இவன் தோற்கவும் செய்வான். ஆனால் இவனுடைய வெற்றியோ செங்கோலின் வெற்றி. அந்த செங்கோலின் வெற்றி தான் நாடளவு கடந்தும் உலக அளவு அது விரிவதற்கான வாய்ப்பை தருவது ஆகும் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆள்பவர் மேற்கொண்ட செயல்களிலெல்லாம் சிறந்த வெற்றியை தானே வழங்குவது அவனுடைய படை கருவியும் படை வீரமும் தரும் வெற்றியாகாது, செங்கோல் தந்த வெற்றியே என்பதை இந்த ஆறாவது குறள் மூலமாக நாம் தெரிந்து கொள்கிறோம். சோழன் நலங்கிள்ளி பற்றி வெள்ளைக்குடி நாகனார் என்கிற புலவர் 35வது பாடலிலே புறநானூற்றில் கூறுகிறார். வெள்ளைக்குடி நாகனார் சோழன் கிள்ளிவளவனை பாடுகிறார். அறமே உருக்கொண்டு வந்து ஆள்வது போல் அரசு செய்கையில் நீதியை கேட்க வேண்டும் பொழுதில் பெற்றவர் உடன் மழை பெற்றவராவார், உடன் பெற்றவராவார். உன் தண்ணிய குடை வெயில் மறைக்க பிடித்ததன்று. வருந்தும் குடிகளின் வருத்தம் ஒழிக்கப்பட்டதாகும். களப்போரில் களிற்றி ஓடச் செய்து பெற்ற வெற்றியும் உழவர் கலப்பையால் உழுத சாலில் விளைந்த நெல்லின் பயனே ஆகும். இப்பதான் அந்த கருத்து அதிலே சொல்லுகிறார். அந்த வெள்ளைக்குடி நாகனார், நீ போருக்கு போறியே, அந்த போரிடத்துல எத்தனை வீரர்களை கொண்டு எத்தனை ஆயுதங்களை கொண்டு எதிரி படைகளை தாக்குகிறாய், அந்த எதிர்நாட்டு அரசனும் பல்வேறு படை வீரர்களை கொண்டு வருகிறார்களே, அவனுக்கெல்லாம் சோறு போடுவது யார் என்பதை இங்கே உழவன்தான் முதுகெலும்போடு செய்கிறான் என்பதை இந்த செய்தியின் மூலமாக சாலின் விளைந்த நெல்லின் பயனே என்று வெள்ளைக்குடி நாகனார் சொல்லுகிறார். ஆக புறநானூறு முழுமையுமே நம்முடைய செங்கோலின் பெருமையை சிறப்பாக கூறுவதை நாம் அதை இணைத்து புறநானூரையும் படிக்க வேண்டும் என்கிற ஆவல் பெற வேண்டும். குடை வெயில் மறை கொண்டன்றோ வருந்திய குடி மறைப்பதுவே. முறை வேண்டு பொழுதில் பயன் எளியோர் ஈண்டு உரை வேண்டு பொழுதில் பெயல் பெற்றோரே. பெயல் என்பது விளைவினை பெற்றோரே என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். பொறுபடை தரும் கொற்றமும் உழுபடை என்கிற அந்த பாடல் வரிகள் நிறைவு பெறுகிறது. ஆள்வோர் செம்மையாக ஆட்சி புரிந்தால் அச்செம்மை படை தரும் வெற்றியினும் மேலாம் வெற்றியை நல்கும் என்பதை இந்த குறள் மூலமாக நாம் அறிந்து கொள்கிறோம். அடுத்து ஏழாவது குறள், இறைகாக்கும் வையகமெல்லாம் அவனை முறைகாக்கும் முட்டாட்சியின். இறைகாக்கும் வையகமெல்லாம் அவனை முறைகாக்கும் முட்டாட்சி. இந்த உலகத்தை அரசன் காப்பான், இன்றைய காலகட்டத்தில் ஆட்சி முறை காக்கும். அவனை அவன் பிழையின்றி முறை வழங்குகின்ற செங்கோல் காக்கும். இந்த நாட்டிலே நீதி வழுவாமல் யார் ஒருவருக்கும், எந்த மிக எளிய மாந்தனுக்கும் கடைக்கோடி மனிதனுக்கும் நீதி கிடைக்க வேண்டும். திடீரென்றெல்லாம் ஒருவனுடைய வீட்டை இடிக்கிறார்கள், 30 ஆண்டுகள் நான் வாழ்ந்தேன், இந்த வீடு எப்படி எனக்கு சொந்தம் இல்லாமல் போனது என்று அந்த குடிமகன் அங்கலாய்க்கிறான் இந்த குடியாட்சியிலே என்பதனாலே இந்த உலகத்தை காக்கின்றவன் அரசன், ஆட்சியாளன். அவனை அவன் பிழையின்றி முறை வழங்குகின்றது அவனுடைய நீதி வழுவா ஆட்சி முறை என்பதை நாம் பார்க்க வேண்டும். இதை குறளுக்குள் குறளாக படிக்க வேண்டுமானால் வையகமெல்லாம் இறை காக்கும். இங்கே வையகம் என்று செய்யுளிலே வருகின்றது திருக்குறள், மற்ற செய்யுள்களிலே வருவதெல்லாம் இங்கே வையகம் என்று நேரடியாக உலகம் என்று பார்க்கக்கூடாது, அந்தந்த நாடு என்று பார்க்க வேண்டும். வையகமெல்லாம் இறை காக்கும், இந்த உலகத்தை அல்லது இந்த நாட்டை இறை காக்கும் என்றால் கடவுள் காப்பார் என்று பொருள் என்று, இறைவனாக மதிக்கப்படுகிற அரசன் காப்பான் என்பது பொருள். வையகமெல்லாம் இறை காக்கும். அடுத்து முட்டாட்சியின் இறை காக்கும், முட்டாட்சியின் அவனை முறை காக்கும். முட்டாட்சி அதாவது பிழையின்றி அவன் தன்னுடைய ஆட்சியை வழங்குவானே ஆனால் அவனை அறம் காக்கும். இங்கே முறை காக்கும் என்றால் அவனை காப்பது யார் என்றால் முறை காக்கும். இங்கே முறை என்பது அறம் காக்கும் என்று நாம் பொருள் கொள்ள வேண்டும். வையகமெல்லாம் இறை காக்கும் முட்டாட்சியின், அதாவது பிழையின்றி நீதி வழுவாமல் ஆட்சி செய்வானே ஆனால் அவனை முறை காக்கும். அவனை யார் காப்பா? அவனை அறக்கடவுள் காப்பார். அற நெறி காக்கும். அவன் செய்த செங்கோல் ஆட்சி முறையை அவனை காக்கும். அதற்கு புறநானூரிலே அற நெறி முதற்றிய அரசின் குற்றம் அதனால் நமரான கோல் கூடாது. நமர்னா நம்மவர் என்பதற்காக நீதியை அவனுக்கு சார்பாக வளைத்து விடக்கூடாது. பிறர் என்பதனாலே அவனுடைய குணத்தை நாம் அந்த தீர்ப்புக்கு அதை ஒரு பொருளாக கொள்ளாமல் விட்டால் அது பிழையாகிவிடும் என்பதை சொல்லுகிறார். அவர் ஆட்சி எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு ஞாயிற்றன வெந்திரல் ஆண்மையும், ஆட்சி செம்மை இருக்கணும், ஞாயிறோன் போன்று அந்த வெயில் கொடுமை போன்று இருக்க வேண்டும் என்று பொருள் கொள்ளக்கூடாது. ஞாயிற்றன்ன வெந்திரள் ஆண்மையும் திங்கள் அன்ன தன் பெரும் சாயலும், திங்கள் எப்படி குளிர்ச்சியாக காட்சி தருகிறதோ அதுபோல் அவனுடைய வெண்குற்ற குடையானது எல்லோருக்கும் நன்மையை செய்யக்கூடியதாக இருக்க வேண்டும். வானத்தன்ன வன்மையும், வானம் எப்படி பொழிகிறதோ அதை போல் இவன் வள்ளல் தன்மை உடையவனாக இருந்து எல்லோரையும் புறக்க வேண்டும் என்பதை மருதன் இளநாகனார், நம்ம வெள்ளைக்குடி நாகனாருடைய பாடல் பார்த்தோம். இப்ப மருதன் இளநாகனாருடைய பாடல் இது. இப்படியெல்லாம் பேர் வச்சிருக்காங்க பாருங்க தமிழ்ல, அழகழகான பெயர்கள். அந்த மாதிரி காலகட்டங்கள்ல இந்த வடமொழி உள்ளே நுழையாமல் இருந்த காலமாக இருக்கும் என்று கருதுகிறேன். வடமொழி நுழைந்ததற்கு பிறகு யாருக்கும் அந்த அக்கறை இல்லை. 1000 பெயர்களை எடுத்துக்கொண்டால் அதில் 990, 95 பெயர்கள் வடமொழியிலே தான் இருக்கின்றது. அதான் ஒரு அந்த நம்முடைய தாய்மொழியின் பெருமையை சுவையை அறியாமல் தமிழ் மக்கள் இன்னமும் இருப்பது நம்முடைய மனதிலே ஒரு அந்த குறுகுறுப்பை கொடுக்கிறது. எப்படியெல்லாம் பேர் வச்சிருக்காங்க பாருங்க அந்த காலத்துல. இதெல்லாம் என்ன அழகா இல்லையா? மருதன் இளநாகனார், வெள்ளைக்குடி நாகனார் என்றெல்லாம் ரொம்ப அழகழகாக பேரை சூட்டி கொண்டிருக்கிறார்கள். அடுத்து 8வது குறள், என்பதத்தான் ஓரா முறை செய்யா மன்னவன் தன்பதத்தால் தானே கெடும். இதற்கு 386வது குறள், அதாவது இறைமாட்சியிலே 6வது குறளை நாம் இது இணைத்து படிக்க வேண்டும். என்பதத்தான் ஓரா முறை செய்யா மன்னவன் தன் பதத்தால் தானே கெடும். அதாவது முறை பேணினால் அந்த முறையே ஆள்வோனை காக்கும். அதாவது முறை என்பது இங்கே நீதி என்கிற பொருள். அந்த நீதியே அவனுடைய ஆட்சியை அவனை காக்கும். அல்லது முறை தவறினால் அவன் முறை தவறுதலே அவனை அழிக்கும் என்பது இதனுடைய கருத்து. என்பதத்தான் ஓரா முறை செய்யா மன்னவன் தன்பதத்தால் தானே கெடும். இப்ப நாம பிறருக்கு நல்லது செய்தால் நமக்கு நல்லது கிடைக்கும், அல்லது செய்தால் அது திரும்பி நமக்கே வரும் என்று எல்லா கிராம வழக்கில் எல்லா மக்களுக்கும் தெரியும். அதை ஒரு அரசன் தன்னுடைய முறை காப்பானேயானால் கூடவே அறக்கடவுள் கூடவே இருப்பார் என்பதுதான் கருத்து. அப்படி அவர் முறை தவறி ஆட்சி புரிந்தால் கேளிக்கைகளிலும் மற்ற செயல்பாடுகளிலும் அவர் முறை தவறி நடந்து கொள்வாரேயானால் அந்த செயல்பாடுகளே அவரையும் அவருடைய ஆட்சியையும் அழித்துவிடும் என்று இந்த குறள் மூலமாக உணர்த்துகிறார். இன்னும் அவன் யாரும் எளிதில் அணுகக்கூடியவனாக இருக்க வேண்டும். அதான் தன்பதத்தான் என்று சொல்வாரல்ல, குளிர்ச்சி. யாரும் எளிதில் அவனை சந்தித்து தங்களுடைய குறை நிறைகளை சொல்லக்கூடிய அளவில் அவன் எளியனாம், காட்சிக்கு எளியனாம் இருக்க வேண்டும் என்பதைத்தான் இங்கே அந்த குறளோடு பொருத்தி பார்க்கும்படி சொல்லியிருக்கிறார். தன்னுடைய குற்றங்களால் தானே கெட்டு விடுவான். அதாவது நீதி ஒழுங்கா வழங்கவில்லை என்று சொன்னால் அந்த குற்றங்களால் கெட்டு விடுவான் என்பதற்கு பல்வேறு எடுத்துக்காட்டுகளை நாமே பார்த்தோம்.
தன்பதத்தால் என்பது உரிய காலத்தில் உரிய நடவடிக்கை எடுக்காமல் காலம் தாழ்த்து பொறுப்பற்றவனாய் இருந்தால் அது அவனுக்கு கேடு வரும் என்பதை காலம் தாழ்வு சாலவும் கேடாம் என்கிற நம்முடைய முதுமொழியின் மூலமாக நாம் அறிந்து கொள்ளலாம். காலத்தாழ்வு சாலவும் கேடாம். சாலவும் என்பது உரிச்சொல், நாம் பார்த்திருக்கோம். மிகுதியான கெடுதலை அவனுக்கு உண்டு பண்ணிவிடும் காலம் தாழ்த்தல் என்பது. அதங்க நெடுநீர் மறைவி மடி துயில் என்று சொன்னோம் அல்லவா? இவனுடைய சோம்பல் குணத்தின் காரணமாகவும் இவனுடைய மறதியின் காரணமாகவும் காலம் தாழ்த்து விடான். மறந்துட்டேன்னுவான். என்னது சொன்னமே செஞ்சியா அப்படின்னு கேட்டோம்னா மறந்துட்டேன்னுவான். அதுதான் பொச்சா மேல பார்த்தோம். எந்த செயல்பாடையும் மறந்துவிடக்கூடாது, சோர்வும் பட்டுவிடக்கூடாது என்பதை நாம் விரிவாக பார்த்தோம். காலம் தாழ்வு சாலவும் கேடு என்பதை நாம் தெரிந்து கொள்கிறோம். இங்கே கெடுப்பார் எவரும் இல்லாமல் தன் செயலால் தானே கெட்டொழிவான் என்பதை காட்சிக்கெளியன் கடுஞ்சொல்லன் அல்லனேல் என்கிற குறள் மூலமாக இறைமாட்சியில் வருகிற குறளையும் நாம் இணைத்து படிக்க வேண்டும். முறை வேண்டியும் குறை தீர்க்க வேண்டியும் வருவார்க்கு எளிதில் காணவும் தம் எண்ணத்தை கூறவும் வாய்ப்பு தந்து அவர்கள் கூறியதை குறையறத்தானும் தன் அரசியல் சுற்றமும் தெளிவாக ஆராய்ந்து அவர்களுக்கு செங்கோலின் அடிப்படையில், நாம் பார்த்து கொண்டிருப்பது செங்கோன்மை என்பதனால செங்கோலின் அடிப்படையில் முறை தவறாமல் ஆட்சி செய்ய வேண்டும் என்பதை மீண்டும் மீண்டும் இந்த குறள் மூலமாக வலியுறுத்துகிறார். மீண்டும் குறளை பாருங்கள். என்பதத்தான் ஓரா முறை செய்யா மன்னவன் தன்பதத்தால் தானே கெடும் என்று நாம் அறிந்து கொள்கிறோம். அடுத்து 9, குடி புறம் காத்து ஓம்பி குற்றம் கடிதல் வடுவன்று வேந்தன் தொழில். குடி புறம் காத்து ஓம்பி குற்றம் கடிதல் வடுவன்று வேந்தன் தொழில். குடிமக்கள் வாழ்வதற்காக திட்டங்கள் வகுக்கிறோம். அந்த அப்படி வகுக்கிற போது சில குற்றங்கள் நேர்ந்த விடத்து அந்த குற்றங்களுக்கு ஏற்ற வகையில் தண்டனை கொடுப்பது அரசனுடைய கடமை. அதற்கு ஏற்ற வகையில் அதுக்கு தான் அந்த இபிகோலாம் வச்சிருக்காங்க இப்ப குடியாட்சியில வந்து நீதிமன்றத்துல இந்தியன் பெனல் கோட் என்கிற அடிப்படையில இன்னென்ன பிரிவின்படி இன்ன குற்றத்துக்கு இன்ன தண்டனை என்று சொல்லுகிற அமைப்பின் போலே இங்கே நாம் அந்த அரசனானவன் வாழ்ந்து காட்ட வேண்டும், ஆட்சி சிறப்பாக செய்ய வேண்டும் என்பதை குடிபுறம் காத்து குடிமக்களை சிறப்பாக காத்து அவர்களை, அதாவது ஓம்பி என்பதும் காத்து பாதுகாத்து, குற்றம் கடிதல், அவர்களிடம் ஏற்படுகிற சிறு சிறு குற்றங்களை அல்லது பெரிய குற்றமாக இருந்தால் அதற்கேற்ற தண்டனையை வழங்குவது அரசனுடைய தொழில்தான் என்பதை இந்த குறள் மூலமாக விளக்குகிறார். ஒரு நாடு எப்படி இருக்க வேண்டும் என்பதை இந்த குறள் மூலமாக ஒரு கருத்து செய்தியை சொல்லுகிறார். ஒன்று 584, 584, 735, 524, 41 ஆகிய இந்த 4 குறள்களையும் இந்த குறளுக்கு நாம் இணையாக படித்து தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு இங்கே குடிபுறம் காத்து ஓம்பி குற்றம் கடிதல் வடுவன்று வேந்தன் தொழில் என்பதை, அதாவது ஒன்றுக்கு ஒன்று ஒத்துப்போகாத அறிவாளர் குழுக்களும் உடனிருந்தே அழிவு செய்யும் உள்நாட்டு பகையும் கொலைகார கும்பல்களும் இல்லாமல் இருப்பதே நாடு என்று அவர் சொல்கிறார். 3 கருத்துக்கள் இதில். இவர்கள் வைத்திருக்கிற அந்த அறிவாளர் குழு இருக்கு பாருங்க, அரசன் வைத்திருக்கிற அவர்கள் ஆலோசனை கேட்டு தான் செய்வான். அந்த குழுக்களுக்குள்ளேயே பிரச்சனை இருக்கும். இப்ப ஜனநாயக நாட்டுல வந்து தனித்தனி குழுவாக இயங்குகிற ஒரு கட்சிக்குள்ளேயே பல குழுக்கள் இயங்கும். இவர் இவருடைய ஆதரவாளர், அவர் அவருடைய ஆதரவாளர் என்று ஒரு கட்சிக்குள்ளேயே பல தலைவர்கள் தங்களுக்கான ஒரு குழுவை அமைத்திருப்பார்கள், தங்கள் சார்பானவர்களை வைத்திருப்பார்கள். அதே போல் அந்த காலத்திலேயும் இருந்திருக்கும் போல இருக்கிறது. அந்த அரசனுக்கு ஆலோசனை சொல்வதிலே நான் சொல்வதுதான் சிறப்பு, அவர் சொல்வதுதான் சிறப்பு என்று அவர்களுக்குள்ளே இந்த வேறுபாடுகள் இருக்கும் போல் இருக்கிறது. அதனாலதான் திருவள்ளுவர் பல்குழுவும் என்று சொல்கிறார். பல்குழுவும் பால் செய்யும் உட்பகையும் வேந்தலைக்கும் கொல்குறும்பும் இல்லது நாடு. 3 கருத்து இந்த குறளிலே சொல்கிறார். 735வது குறள் நம்ம இணைத்து படிக்க வேண்டும் என்று கூறினேன் அல்லவா? அதுல வந்து ஒன்றுக்கொன்று ஒத்துப்போகாத அறிவாளர் குழு ஒன்று, இரண்டாவது உடனிருந்தே அழிவு செய்யும் உள்நாட்டு பகை. அடுத்தவனுக்கு காட்டி கொடுப்பான், அடுத்த நாட்டுக்காரனுக்கு. அது நம்ம அந்த பாரதிதாசனுடைய பாடல்லையும் இதுலையும் பார்த்துருக்கிறோம், மனோன்மணிய நாடகத்திலையும் பார்க்கிறோம். அதுல வந்து உடனிருந்தே அவனுக்கு காட்டி கொடுப்பான், அடுத்த நாட்டுக்காரனுக்கு காட்டி கொடுப்பான். அப்படி இருக்கிறது தான் உடனிருந்தே அழிவு செய்யும் உள்நாட்டு பகை. அப்புறம் அடுத்தது வந்து ஆறலை கள்வர்கள், கொலைகார கும்பல்கள். இப்போ நடந்துக்கிட்டு தான் இருக்கு நாட்டில் நிறைய இடங்கள்ல வந்து. அது விசாரணை முடியவே 40 ஆண்டுகளாகும். அதுக்குள்ள அந்த யாரெல்லாம் வழக்கு தொடுத்தார்களோ, யார் மேல வழக்கு தொடுக்கப்பட்டதோ அவர்களெல்லாம் இறந்து போனதற்கு பிறகு நம்முடைய நாட்டிலே வந்து இப்போ அந்த நீதி நெறிமுறைகள்லாம் இருக்கு. இதெல்லாம் திருக்குறளை ஒழுங்காக படித்து தெளிந்து அவர்கள் உணர்வோடு இருக்கணும். அந்த உணர்வு இல்லைன்னு சொன்னா இப்ப எல்லாருமே என்ன நினைக்கிறார்கள் மக்கள், இப்ப என்ன வேணும், இப்ப என்ன கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான மனோநிலை இருக்கிறதே தவிர இந்த அறம் நின்று கொள்ளும் என்கிற அந்த ஒரு அச்ச உணர்வு இல்லாமல் இருக்கிறார். எதுக்கு எடுத்தாலும் பயப்படக்கூடாது, அது வேற விஷயம், அது வேற செய்தி. ஆனா நான் இப்படி செம்மையாக நடந்தால்தான் நம்முடைய வாழ்வு சிறக்கும் என்கிற அடிப்படை உணர்வு இன்மையின் காரணமாக இப்ப வந்து எந்த பாதிப்பும் ஏற்படக்கூடாது அப்படி நினைக்கிறார்கள். எதிர்காலத்துல என்ன ஆனாலும் பரவாயில்லை என்று தவறு செய்வதற்கு துணிந்து விடுவதனாலே தான் இத்தகைய தவறுகள் குற்றங்கள் நடந்து கொண்டே இருக்கின்றன. இவர் நம்ம சாதிக்காரர் என்றெல்லாம் பார்க்கிறார்கள். இதெல்லாம் நான் அவர் முறை செய்யணும்னு சொல்றார். இப்ப தன்னுடைய ஆள் என்பதனால அதாவது இங்க சொன்ன பாருங்க, அதாவது தன்னுடைய சாதிக்காரன் என்றோ தன்னுடைய தெருக்காரன் என்றோ தன்னுடைய சுற்றத்தார் என்றோ எல்லாம் பார்க்கக்கூடாது என்பதைத்தான் திருவள்ளுவர் அடிக்கடி இதை நினைவூட்டி கொண்டே வருகிறார். ஒரு நாடு எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு பல்குழுவும் பாழ் செய்யும் உட்பகையும் இரண்டாவது, மூணாவது வேந்தலைக்கும் கொல்குறும்பும் இல்லது நாடு என்று மூன்று செய்திகளை சொல்கிறார். வேந்தலைக்கும் கொல்குறும்பு என்பது கொலைகார கும்பல்கள், இப்படி அதை வேடிக்கை பார்ப்பது. இதை நம்ம கொடுங்கோன்மையில நம்ம விரிவா பார்க்க போறோம். கொடுங்கோன்மை தொடங்குகிற போது அந்த கொடுங்கோன்மையிலே இந்த செய்தியை நாம் பார்க்க இருக்கிறோம். எப்படி இந்த கொல்குறும்பு, வேந்தலைக்கும் கொல்குறும்பு செயல்படுகிறது, அந்த கொடுங்கோன்மையை அரசன் எவ்வாறு தண்டிக்க வேண்டும் என்பதை எல்லாம் கொடுங்கோன்மையிலே நம்ம பார்க்கிறோம். காத்தோம்பல் கடமையும் கடிதல் கடமையும் ஆகிய இரண்டும் ஒரு அரசனால் பேணப்பட வேண்டும் என்பது இந்த குறளினுடைய கருத்து. குடிபுறம் காத்து ஓம்பி குற்றம் கடிதல் வடுவன்று வேந்தன் தொழில் என்கிற குறளை பார்க்கிற போது அந்த ஒரு 4 குறள்கள் சொன்னேன். 584, 584, 735, 524, அதாவது சுற்றந்தாடால ஒரு குறள், அப்புறம் இல்வாழ்க்கையில முதல் குறள் என்ற நான்கையும் இந்த குறளோடு இணைத்து படிக்க வேண்டும். அடுத்தது இந்த அதிகாரத்தினுடைய கடைசி குறள், 10வது குறள், கொலையில் கொடியாரை வேந்தொருத்தல் பைங்கூழ் களை கட்டதனோடு நேர். கொலையினும் கொடுமையான குற்றங்கள் புரிவோர்க்கு அரசன் தண்டனை வழங்குவது பயிர் நடுவே வளரும் களைகளை பிடுங்கி அப்புறப்படுத்துவதற்கு சமம் என்று சொல்கிறார். பயிர் விளைகிற போது களைகள் வரும், களை எடுத்தல் என்று விவசாய குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் தெரியும், மற்றவர்களும் இதை அறிந்திருப்பார்கள். அதை எப்படி அந்த களையை நீக்கினால்தான் பயிர் சிறப்பாக வளரும் என்பதனாலே அந்த களையை பிடுங்கி விடுகிறோமோ அதேபோல் மக்கள் கூட்டத்திலே இப்படிப்பட்ட களைகள் என்கிற அவர்கள் மக்களை துன்புறுத்துவார்கள், அவர்கள் வளர்ச்சியை கெடுப்பார்கள், ஒரு நாட்டினுடைய வளர்ச்சி அவர்களால் கெடும் என்பதனால அவர்களை ஒறுத்தல். இங்கே ஒறுத்தல் என்றால் தண்டித்தல் என்று பொருள். கொலையில் கொடியாரை வேந்து ஒறுத்தல். கொலையினும் கொடுமையான குற்றங்கள் புரிவோர்க்கு அரசன் தண்டனை வழங்குவது எதற்கு உதாரணம் என்றால், பயிர் நடுவே வளரும் களைகளை பிடுங்கி அப்புறப்படுத்துவதற்கு சமமானதுதான். மக்களிலே இவர்கள் களைகள் யாரென்றால் கொலையை விட கொடுமையான செயல்களை புரிபவர்கள் என்பதை இந்த 550வது குறளிலே சொல்கிறார். நாம் இப்பொழுது இந்த செங்கோன்மையிலே 10 குறள்களையும் ஒரு அரசாட்சி எப்படி செம்மையாக நடைபெற்றால் அந்த நாடு சிறப்பாக இருக்கும் என்பதை பார்த்தோம்.